வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு உங்கள்கிட்ட புது வருஷத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். இந்த புது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புக்கு பற்றி பேசிகிட்டு இருந்ததுனால இத்தனை நாள் போயிடுச்சு. நேத்தோட அந்த புக்கை ஃபுல்லாக முடிச்சிட்டேன், the most important திங்னு. அதை பற்றி உங்கள்கிட்ட பல தடவை பேசியிருக்கிறேன். ஹார்வர்ட் மார்க்ஸை பற்றி அவரோட புஸ்தகத்தை ஒரு நாலஞ்சு வீடியோவில் ஃபுல்லாக பேசி தீர்த்துட்டேன். அந்த புக்கை நீங்கள் படிப்பீங்கங்கிறது என்னோடய ஹோப்பு. இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக பணத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா பணம் உங்களுக்கு சந்தோஷத்தை வாங்க முடியாது, ஆனால் பணம் வந்து பல கஷ்டங்களை அவாய்ட் பண்ணும். அதனால் பணம் முக்கியம் இல்லைன்னு நினச்சிடாதீங்க, பணம் ரொம்ப முக்கியம். பணத்தால் சந்தோஷத்தை வாங்க முடியாது, மன நிம்மதியை வாங்க முடியாது. ஆனால் பணம் என்ன செய்யும்னா பல கஷ்டங்கள் வரச்ச உங்களை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அதனால் நீங்கள் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத தவிர வேறு வழி இல்லை. பணம் தான் நம்ம வாரன் பஃபெட்டும் சார்லி மங்கரையும் மறைக்க முடியாது. அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு மாதத்துக்கு முன்னாடி we lost Charlie Munger. அவர் இன்னும் ஒரு மாதம் இருந்தாருன்னா செஞ்சுரி போட்டிருப்பார். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இல்லை, செஞ்சுரி போட முடியல. அதனால் வருத்தப்படுறோம். ஆனால் அவரோட டீச்சிங்ஸ்லாம் நம்மள்கிட்ட இருக்குது. இந்த வருஷத்தில் பல வாட்டி சார்லி மங்கரை திரும்பி திரும்பி எல்லா சேனல்லையும் பேசுவேன், எனக்கு டயர்டே ஆகாது. பஃபெட் வந்து பணத்தை எப்படி சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது பத்து ஈஸி டிப்ஸை வச்சு பல இடத்துல பேசியிருக்காரு. பல இடத்த பேசினதை நாங்கள் தொகுத்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறோம். First rule, live below your means. அப்படின்னா உன் சம்பளம் ஒரு லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க, ஐம்பதாயிரம் ரூபான்னு உன் சம்பளத்தை நினச்சிட்டு இருங்கம்பாரு. முக்கால்வாசி பேரால் முடியாது. ஆனால் அது மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஸோ ரொம்ப மாடஸ்ட்டாக இருக்க கற்றுக்கங்க. வாரன் பஃபெட் இதை எப்படி அவர் லைஃப்பில் பின்பிடிக்கிறாருங்கிறத நம்ம பார்ப்போம். அவர் வாங்கி இருந்தது ஒரே வீடு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில், அதாவது இன்னிலேருந்து அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடு வாங்கினதில் இன்றைக்கும் இருக்கிறார். அறுபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ரியல் எஸ்டேட் சீப்பாக இருந்தது, வாங்கினார். அமெரிக்காவில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு வீடு சம்பளம் ஏறிடுச்சுன்னா அந்த வீட்டை விற்றுட்டு மார்க்கெட்டுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு பெரிய வீட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. இவர் அப்படி பண்ணலை. ஒரு வீடு வாங்கினார், அதே வீடில் இருக்கார். அந்த வீடு தான் அவங்க ஃபஸ்ட் ஒய்ஃப் இருந்தாங்க, இறந்தாங்க. மூணு பசங்க பிறந்தாங்க, வளர்ந்து இன்றைக்கி பல பேர பசங்க, கொள்ளு பேர பசங்கள்லாம் எடுத்துட்டார். இன்னும் அந்த வீட்டில் தான் இருக்கிறாரு அவங்க செகண்ட் ஒய்ஃபோட. அதனால் கம்ஃபர்டபுளாக லிவ் பண்ணணுமே தவிர மற்றவங்களுக்காக எக்ஸ்ட்ராவகண்ட்டாக லிவ் பண்ண வேண்டாம். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை பார்க்கணுமே தவிர மற்றவங்களுக்கு படம் காட்டுறதுக்காக வீடு பார்க்க வேண்டாங்கிறது அவரோட வழி. ஐம்பத்தெட்டில் அவர் வெறும் ஒரு மில்லியனர், இப்போ ஹண்ட்ரட் டைம்ஸ் பில்லியனர் ஆகிட்டார். இருந்தாலும் அதே வீட்டில் தான் இருக்கிறார். எங்கே நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் அவர் ஸ்டார்ட் பண்ணாரோ, பெர்க்ஷயர் ஹாத்வே வாங்கிறதுக்கு முன்னாடி எங்கே ஸ்டார்ட் பண்ணாரோ அங்கேயே தான் இருக்கார். அவர் எப்போதுமே கார் புதுசாக வாங்கினாலும் லேட்டஸ்ட் மாடல் வாங்க மாட்டார். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மாடல் வாங்குவார். அந்த ஊரில் ஒமாஹாவில் ஹெயில் ஸ்டாம் நிறைய வரும். ஸோ புது வண்டியை ஹெயில் ஸ்டாம் டேமேஜ் பண்ணிடும். டேமேஜ் பண்ணதும் அவர் ரிப்பேர் பண்ணுவான். அந்த ரிப்பேர் ஆன காரை கூட வாங்குவார். மற்றவங்க அவர் எந்த காரை ஓட்டுறாருங்கிறத பற்றி என்ன நினைக்கிறாருன்னு அவர் கவலைப்பட்டதே கிடையாது. அவர் லக்ஸரி, ஸ்டேட்டஸு, சிம்பிள் இதெல்லாம் பார்க்கவே மாட்டார். தொண்ணூற்றி ரெண்டு வயசில் அவர் இன்னும் கார் ஓட்டுறாருன்னா நீங்கள் பார்த்துக்கங்களேன். அந்த தொண்ணூற்றி ரெண்டு வயசில் எந்த காரை ஓட்டுறாருன்னா அவருக்கு சிம்பிளாக எந்த கார் நல்லா இருக்கோ அந்த காரை ஓட்டுறாரு. அதே மாதிரி கார் அந்த ஊரில் ஓட்டுறாரு, என்னோடய ஸ்டேட்டஸ் முக்கியம் இல்லை, அதனால் நான் லேட்டஸ்ட்டு வண்டியை ஹை எண்டு வண்டியை ஓட்டணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஸ்லைட்லி ஓல்டர் மாடலாக இருந்தாலும் எனக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நான் ஓட்டுறேங்கிறார். பெர்க்ஷயர் ஹாத்வேல அவர் ஹோல்டிங்கை தவிர பல இடத்துல அவர் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதை பற்றி அப்பப்போ அவர் பேசுறது உண்டு, அவர் ஃபேமிலி கொடுக்கறது உண்டு. அவரோட ஃபிலாசபியே இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் சேவிங் ஃபஸ்ட். முதல்ல வந்த உடனே சேவிங்ஸ் எடுத்து வச்சிருவார். அந்த சேவிங்ஸுக்கு அப்புறம் தான் மற்றதை பற்றி அவர் யோசிப்பார். சேவிங்ஸுங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சேவிங்ஸ்க்கு மீதி தான் வாழ்க்கை அப்படிம்பார். இன்றைக்கும் ஒரு லட்சம் டாலர் தான் சம்பளம் வாங்குறாரு ஒரு வருஷத்துக்கு. அது ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் பத்து மில்லியன் இருபது மில்லியன் அவர் வாங்கணும். அதெல்லாம் அவர் பண்ணுறதே கிடையாது. எனக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் போரும்பா, அந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலரில் என்னால் இருக்க முடியும்னு. அந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸில் சேர்த்து வச்சிருந்த பணம் தான் அவர் குடும்பத்துக்கு இன்னைக்கு பல பில்லியன் டாலர் விட்டு போகிறாரு. பெர்க்ஷயர்கிட்ட இருக்கிற பணத்தை அவர் கம்ப்ளீட்டாக மக்களுக்காக சேவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. அவங்க பசங்களை அந்த ட்ரஸ்ட்டுக்கு ட்ரஸ்டியாக போட்டார். கண்ட்ரிக்கு லோக்கல் கோர்ட்டில் என்னோடய வில்லை யார் வேணால் கேட்டாலும் பார்க்கலாம் அப்படிங்கிறது இருக்கும். அது பப்ளிக்காக என் ஃபேமிலி மேலே ப்ரெஷர் போடுங்கிறத அவர் பக்காவாக சொல்லிட்டாரு. அதனால் பர்சனல் ஃபைனான்ஸில் முதல்ல நம்ம காசை சேர்ப்போம், அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்ப்போங்கிறதுல தெளிவாக இருக்கிறாரு. அது நம்மளை மாதிரி மிடில் கிளாஸுக்கு மென்டாலிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் என்ன மாதிரியும் மிடில் கிளாஸில் இருக்கிற உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த அட்வைஸை அவர் கொடுத்ததை ஃபாலோ பண்ணுங்க. பஃபட் அடுத்தது என்ன சொல்கிறாரு, தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்கிறாரு. நான் கம்ப்ளீட்டாக ஒத்துக்கிறேன். தேவைக்கு கடன் வாங்குங்க. உங்கள் இஎம்ஐயும் இருபது பர்சன்ட் நீங்கள் காசை போட்டுட்டு இஎம்ஐயும் ரெண்டும் கரெக்டாக இருந்தால் மட்டுமே வீடு வாங்குங்க.
இல்லாட்டா வீடு வாங்காதீங்கன்னு அவர் சொல்கிறாரு. அது மாதிரி இஎம்ஐயும் ரெண்ட்டுக்கு மேலே மேலே வீடு வாங்கினீங்கன்னா பேங்க்குக்கு தான் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணல. உங்கள் ஃபோன், எலக்ட்ரானிக் ஐட்டம், கார் இதுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண் போயிடும், எல்லாமே லூஸாக போயிடும். கிரெடிட் கார்டு டெட்டை பிளேக் அவாய்ட் பண்ணுற மாதிரி அவாய்டு பண்ணுங்கள். பிளேகுங்கிறது பழைய காலத்தில் எலி கடிப்பில் வந்த வியாதி. கோவிட், டெங்கு பயப்படுற மாதிரி கிரெடிட் கார்டு கடனுக்கு பயப்படாதீங்க. அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா கூட அந்த கிரெடிட் கார்டை நாற்பத்தஞ்சு நாளில் கட்டுற பணம் இன்றைக்கே உங்கள் கையில் இருந்தால் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், இல்லாட்டா பண்ணாதீங்க. லாங் டேர்மில் பேங்க்குக்காக வேலை செய்யாதீங்க. இஎம்ஐ வாங்கினீங்கன்னா நீங்கள் பேங்க்குக்காக வேலை செய்கிறீங்க. உங்களோட இமீடியட் கிராட்டிஃபிகேஷனுக்காக இமீடியட் இன்றைக்கே ஃபோன் வாங்கணுங்கிற கிராட்டிஃபிகேஷன் விட்டுட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் விட்டுட்டு இந்த ஃபோனை வாங்குங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட நிறைய கடன் இருந்ததுன்னா, ஹவுசிங் லோன் தவிர மற்றபடி கடன் இருந்ததுன்னா கடன் ரீபேமெண்ட்டை பாருங்கள். ஜுவல் லோன், பர்சனல் லோன் இருந்தால் அந்த ரீபேமெண்ட்டை முதல்ல பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்கள். எப்போதுமே பர்சனல் ஃபைனான்ஸில் ரிஸ்க் அவர்ஸாக இருங்க. நம்மளுக்கு வயசாக அடிச்ச பல ஸ்ட்ரெஸ்ஸு வியாதியெல்லாம் வரும். அதனால இந்த சமயத்தில் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு பண்ணிக்காதீங்க. இன்னைக்கு கடைசியாக மூணாவது பாயிண்ட்டு, கடைசியாக மூணு விஷயம் அவர் சொல்கிறாரு. ஒன்று, அசட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அந்த இன் அசட்டு கேஷ் ஃப்ளோ கொடுக்கணும். இது அவர் அமெரிக்கா வச்சு சொல்கிறாரு, கோல்டு வாங்காதீங்கன்னு. இந்தியாவில் விஷயம் வேறு. நம்மளுக்கு அமெரிக்கா மாதிரி பேங்கிங் சிஸ்டம் கிடையாது. உங்களுக்கு ஈஸியாக லோன்லாம் கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு ஆத்திர அவசரத்துக்கு காசு வேணா இந்தியாவில், especially tier two tier three சிட்டியில் காசு வேணா இந்தியாவில் வேறு வழியே கிடையாது. கோல்டு இருந்தால் தான் லோன் கொடுப்பாங்க. அதனால கோல்டு வாங்குங்கன்னு சொல்கிறேன். இல்லாட்டா நீங்களும் ஒரு மினிமம் நானூறு கிராம் கோல்டு வாங்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா இருக்கிறத நானூறுன்னு சொல்கிறேன். இன்றைக்கி ஆறாயிரம் ரூபா ஆகிடுச்சு. அட்லீஸ்ட் இரநூறு கிராம் கோல்டு இருந்தால் தான் நீங்கள் மற்ற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது அவசரத்துக்கு. அதனால ஸ்டெடி கேஷ் ஃப்ளோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கேஷ் ஃப்ளோவில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக ப்ராஃபிட்ஸ் அதான் வரும். கடன் வாங்காதீங்க. கடன் இருக்கிற கம்பெனியை கன்சிடர் பண்ணாதீங்க. அது டாடா கம்பெனியாக இருந்தால் எக்ஸப்ஷன். மற்றபடி கடன் உள்ள கம்பெனியை கன்சிடர் பண்ணாதீங்க. கேஷ் ஃப்ளோ ஸ்டெடியாக இருக்கிற கம்பெனியை கன்சிடர் பண்ணுங்கள். Cash is king. Cash flow இருந்ததுன்னா வர கேஷ் ஃப்ளோவில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்மளோட அவரோட ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the companies வந்து ஸ்டெடி கேஷ் ஃப்ளோ கொடுக்குற கம்பெனி, டிவிடெண்ட் பேயிங் கம்பெனி. அவர் அவர் கம்பெனியில் டிவிடெண்ட் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவங்களோட பெட்டராக அவரால் டிவிடெண்ட் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் இன்வெஸ்ட் பண்ணுற எல்லா கம்பெனியுமே ஸ்டெடியாக கேஷ் ஃப்ளோ ப்ராஃபிட்டபுளாக கொடுத்து அதுலேருந்து உங்களுக்கு டிவிடெண்ட் வர மாதிரி தான் பண்ணுவார்.
அது மாதிரி கம்பெனியே நீங்களும் கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொன்ன முடிஞ்சால் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.